நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுடைய மறைத்தல் தொழில் செய்வதற்காக அவர் செய்யும் திரிபுர சம்மார தாண்டவத்துடைய தொடர்பதிவை நம்ம சிந்திப்போம். இலக்கியத்தில் திரிபுரம் எரித்த வரலாறும் சிவபெருமான் ஆடிய திருநடனத்தை பற்றி பார்ப்போம். சைவ சமயம் தழைத்து ஓங்கிய தொடங்கியதில் இருந்து சிவபெருமானுடைய அருட்செயல்களையும் வீர செயல்களையும் குறிக்கும் செய்திகள் இலக்கியங்களில் அதிகமாக காணப்பட்ட வந்தன. சிவனது எம்பெருமும் வீர செயல்களில் ஒன்றாகிய திரிபுரம் எரித்தமை தமிழர்களுடைய மனத்தினை நன்கு கவர்ந்திருக்கிறதுனால அந்த வீரச் செயலை பற்றிய குறிப்புகள் இலக்கியங்கள்லையும் அதனை வளர்க்கும் சிற்பங்கள் கோயில்கள்லையும் இடம் பெற ஆரம்பித்தன. சங்க இலக்கியங்களில் செஞ்சுடை ஈசன் முப்புறத்தினை அளித்த வரலாறு பற்றி செய்திகள் பல பாடல்களிலே இடம்பெற்றிருக்கு. புறநானூரில், கலித்தொகையில், பரிப்பாடல்களில், கலித்தொகையில் இதெல்லாம் நிறைய இடம்பெற்றிருக்கு. திரிபுரம் எரித்த பெம்மான் திருவதிகை திருத்தலத்தில் தமது திருநடனத்தை ஞானவேந்தருக்கு பூதகணங்களை பாட ஆடி காட்டி அருளியதை ஆதித்தேவர் அங்கு அமர்ந்து வீரட்டானன் சென்று அணைபவர் முன்னே பூதம் பாட நின்றாடுவார் திருநடம் புலப்படும் படிக்காட்ட வேத பாரகர் பணிந்து மெய்யுணர்வுடன் உருகிய விருப்போடும் கோதிலா இசைக்குழுவு குண்டை குரட்பூதம் எனும் எடுத்த ஏத்தி அப்படின்னு சேக்கிழார் பெருமான் திருஞான சம்பந்தர் மூர்த்தி சுவாமிகளுடைய புராணத்தில் குறிப்பிட்டு சொல்கிறாரு. முப்புறங்கள் எரியூட்டிய இறைவன் கரத்தில் அனலை ஏந்தி முழு ஒளி அதிர இளமையான பிறைச்சந்திரனை சூடி பண்கள் தோய்த்து வேதங்களை பாடவும் தேவர்கள் போற்றி தொழவும் அதிகையிலே உள்ள வீரட்டானத்திலே நடம் புரிபவர் அப்படிங்கிறத என்னார் எயில் எய்தான் இறைவன் அனலேந்தி மன்னார் முழவதிர முதிரா மதிசூடி பன்னார் மறைப்பாட பரமன் அதிகையுள் விண்ணோர் பரவ நின்று ஆடு வீரட்டானத்தே அப்படின்னு சம்பந்தர் தன்னுடைய திருவதிகை வீரட்டானம் பதிகத்தில் போற்றி பாடி இருக்கார். இந்த பதிகம் முழுவதுமே 10 பாடல்கள்லையும் இறைவன் முப்புறம் எரித்த ஆடிய ஆடல் தான் பேசப்பட்டு இருக்கு. அவ்வூர் பற்றிய பதிகம் ஆடல் குறிப்புகளாலேயே அலங்கரிக்கப்பட்டு இருக்கு. மூவிலையை சூலம் வளனேந்தி கூடர் மூவெயிலும் மெரியுண்ண கூர் எரி கொண்டு எள்ளி ஆடலன் ஆதிரையன் ஆரூர் அமர்ந்தானே அப்படின்னு திரிபுரம் எரித்ததுக்கு பின்னாடி சிவபெருமான் ஆடிய tiripura தாண்டவத்தை மதில் மூன்றும் வேவ ஆயிரந்தோளும் மட்டித்தாடாடிய அப்படின்னு நாவுக்கரசர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். பாண்டரங்கம் கொடுக்கொட்டி. முப்புறங்களை எரித்ததுக்கு அப்புறம் சிவபெருமான் ஆடிய இந்த ஆடலை நேர்முன் நின்ற திசைமுகன் காண்பாரதி ஆடிய வியன் பாண்டரங்கம் உமையவள் ஒருத்திறனாக ஓங்கிய இமையவன் ஆடிய கொடுங்கொட்டி ஆடலும் அப்படின்னு சிலப்பதிகாரம் குறித்திருக்கு. இந்த குறிப்பின் வாயிலாக சிவன் ஆடிய கூத்து பாண்டரங்கம் கொடுக்கோட்டி என பெற்றமை புலன் ஆகிறது. கொடும்பாளூர் மூவர் கோயில் என்று அழைக்கப்படும் கோயில் ஒன்றில் கிரிவலத்தில் சிவபெருமான் முப்புறத்தையும் அழித்த பின்னர் காலை மடித்து வில்லை கையில் ஏந்தி வேகமாக சுழன்று ஆடுகின்றான். இந்த ஆடலை காணும்போது சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்க மாதிரி திரிபுரம் எரிய தேவர் வேண்ட எரிமுக பேரம்பு ஏவல் கேட்ப உமையவள் ஒரு கொடுக்கொட்டி ஆடல் அப்படின்னு சொல்கிற பாடலுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி இருக்கு. இவ்விரண்டு வெற்றி கூத்தை சிவபெருமான் ஆடுகிற போது அம்மை சீரும் தூக்கும் பாணியுமாக தாள வகைகளை பக்கத்திலே நின்று செய்கின்றார் என்று கலித்தொகை சொல்லுது. வென்ற காலமின்றி போர்க்களமாயின் அம்மை உடனிருப்பான் என்பது பெண்கள் உடனிருக்க போர் புரிதல் மரபு இல்லை அப்படிங்கிறதுனால இது வெற்றி நடனம்தான் அப்படிங்கிறது பேசப்படுது. இறைவன் ஆடிய போது அச்சன், வியப்பு, விளைவு, பொலிவு முதலிய மெய்ப்பாடுகள் பிறந்தன அப்படிங்கிறத உட்கும் வியப்பும் விளைவும் பொலியும் பொருந்த அப்படின்னு வரும் மேற்கோள் இந்த பகுதியில் விளக்குது. திரிபுரத்தை எரிச்சதுக்கு அப்புறம் சிவபெருமான் 8 வகை நடனங்களை நிகழ்த்தியதாக சுப்ரபேத ஆகமம் சொல்லுது. திரிபுராந்தகர் சிற்பங்களை பற்றி பார்த்தோம்னா ராசசிம்மனால் எழுப்பப்பட்ட காஞ்சி கைலாநாயர் கோயில்லையும் சிறிய கருவறை ஒன்றிலையும் அழகுமிக்க என்கிற திரிபுராந்தகர் சிற்பம் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி அந்த கோயிலை திருசுற்று மதிலை ஒட்டி இருக்கிற கட்டப்பட்டுள்ள ஒரு சின்ன கோயில் ஒன்றிலையும் திரிபுராந்தகர் சிற்பம் காணப்படுது. சோழர்கள் காலத்து திரிபுராந்தகர் சிற்பங்கள் பொதுவாக தேவக்கோட்டங்களில் பெரிய அளவுகள்லையும் தேவக்கோட்டங்கள் மேற்பகுதியில் உள்ள மகர கோணங்களில் சிறிய அளவுலையும் ஏராளமாக வடிவமைக்கப்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். தில்லை சிவன் கோயில்லையும் ஒரு தேவக்கோட்டத்தில் திரிபுராந்தகர் திரிபுர சுந்தரி சிற்பங்கள் நிறுவப்பட்டுள்ளது.
இந்த திரிபுராந்தகர் நாற்கரங்களையும் உடையவராய மேல் இரு கைகளையும் பரசும் மானும் கொண்டு கீழ் இரு கைகளையும் அம்பினையும் வில்லினையும் கொண்டு விளங்குகிறார். இவரது இடப்புறத்தில் உமையம்மை ஒயிலா காட்சி அளிக்கிறாங்க. சிவனது காலுக்கு அடியில் முயலகன் சிற்பம் காணப்படு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. திரிபுராந்தகரோட படிமங்களை பார்த்தோம்னா பல்லவர் காலத்து திரிபுராந்தகர் செப்பு திருமேனிகள் கௌதம் சாராபாய் தொகுப்பில் ஒன்று தவிர வேறு எங்கேயுமே நமக்கு கிடைக்கல. ஆனாலும் சோழர் காலத்து படிமங்கள் ஏராளமாக கிடைச்சிருக்கு. அதில் பல திருவுருவங்கள் கோயில்களோட வழிபாட்டுகள்லையும் சில கலைக்கூடங்கள்லையும் இருக்குது. சோழ பேரரசியான செம்பியன் மாதேவியார் கோசேனிராசபுர கோயிலில் வழங்கியுள்ள திரிபுராந்தக படிமம் மிகவும் வனப்பு வாய்ந்ததாகவும், தஞ்சை பெரு உடையார் கோயிலுக்கு ராஜராஜன் அளித்த திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் நாற்கரங்களை உடையவராகவும், தனது வலக்காலினை பீடத்தில் ஊன்றியும் இடது காலினை முயலகன் தலைமீது ஊன்றியும் அழகுற திகழ்ச்சி இருக்கார். அதே மாதிரி தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற தந்தன் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற திரிபுராந்தக மூர்த்தி இரு கரங்களை உடையவராக போர்க்கோலம் பூண்டு நிற்கிறார். கோவை மாவட்டத்தில் கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயிலில் இருக்கிற படிம தொகுதியில் திரிபுராந்தகருடன் உமையம்மலும் கந்தனும் காணப்படுறாங்க. இது இல்லாமல் கீழப்பழுவூர், வெள்ளனூர் முதலிய இடங்களில் லோக திருமேனிகள் அழகும் கலைத்திறனும் வாய்ந்த வகையாக இருக்கு. ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழகத்தில் தஞ்சை பேருடையார் கோயிலில் இருக்கிற ராஜராஜன் காலத்து ஓவியங்களில் ஒன்று திரிபுரம் எரித்த வரலாற்றை சித்தரிப்பதாக இருக்கு. இதையன்றி வேறு சோழர் காலத்து திரிபுராந்தக மூர்த்தி ஓவியங்கள் தமிழகத்தில் இருந்தமைக்கு தற்போது எந்த சான்றும் இல்லை. திருநடன சிற்பம் விழிஞ்சம் முற்கால சேரர் குடவரையில் திரிபுராந்தகர் முயலகன் மேல் நடனமாடும் சிற்பம் காணப்படுது. தத்துவ ரீதியாக பார்த்தோம்னா முப்புறங்களை சிவபெருமான் எரியூட்டிய நிகழ்ச்சியை திருமந்திரம் முப்புறம் செற்றனன் என்பார்கள் மூடர்கள் முப்புறமாவது மும்மல காரியம் அப்படின்னு சொல்கிறாரு. மும்மலங்களினுடைய வலிமையை அழித்தலே திரிபுர சம்மாரத்தினுடைய தத்துவம் அப்படின்னு அரக்கர் கோமான்களும் சிவநெறியை போற்றியிருக்காங்க. ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மும்மல இயல்பினால் பதிநிலை மறந்து புறம் போயினர். இறைவனது அருட்புன்னகையின் வழியால் மீண்டனர் என்பதே நுண்பொருள்.
திரிபுரம் எரித்த வைபவம் திருவதிகை திருத்தலத்தில் வழிபாட்டு சிறப்பு பெற்று இருக்கிறது விசேஷமான விஷயம். ஆன்மாக்களிடத்தில் படிந்து அவற்றின் தூய்மையை மறைத்து கொண்டிருக்கும் ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மூன்று மலங்களும் அரணமைத்து கோட்டை போல எளிதில் அழிக்க முடியாதபடி வலிமை பெற்று இருக்கிறதுனால அவை முப்புறம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. ஆன்மாவை பற்றி கிடக்கும் இந்த மும்மலங்களையும் அழித்தால்தான் ஆன்மா வீடு பேறு பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக ஆன்மாவுக்கு வீடு பேறு அளிப்பதற்காகவே ஐந்தொழிலை செய்யும் சிவபெருமான் நான்காவது தொழிலாக திரோபாவம் அப்படிங்கிற இந்த மறைத்தல் தொழிலை செய்கிறதுக்காக இந்த திரிபுர தாண்டவத்தை செஞ்சு மும்மலம் ஆகிய முப்புறத்தை அழித்து ஆன்மாவுக்கு வீடு பேர் அளிக்கிறார் அப்படிங்கிறது தத்துவம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.